கார்த்தி சீரியலில் நாளைக்கு ஒரு செம அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோ பேர் பார்க்குறீங்களோ அவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ராஜராஜனும் மயிலும் வேகமாக ஓடி வந்து இங்கே சொல்கிறாங்க ராஜா கிட்ட, இந்த மாதிரி நாளைக்கு செங்கசோலையை வந்து எப்படியாவது விற்கிறதுக்கு வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காப்பா, அது நம்மளை கையை விட்டு போயிடக்கூடாது. இந்த பக்கம் ராஜா வந்து சொல்கிறாங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க மாமா, அது நம்மளை விட்டு எங்கேயும் போகாது. முத முதல்ல அத்தை ஆரம்பித்த கம்பெனியை வந்து நான் விட்டுற மாட்டேன். அந்த அங்கே வேலை செய்கிற எல்லாரையும் வந்து நல்லபடியாக வந்து பார்த்துக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீங்கள் தைரியமாக இருங்க, நாளைக்கு நான் வந்து எப்படி ஏலத்தில் எடுத்துருவேன் அப்படின்னு சொல்கிறப்ப, சரி உங்களால் முடிஞ்சதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க மாப்பிள்ள, உங்களை தான் மலை போல் நம்பியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போகிறாங்க. போனதுக்கப்புறமா கரெக்டாக இங்கே சந்திரகலாவும் அங்கே உள்ள ஒவ்வொருத்தரையாக ஏலத்துக்கு வர்றவங்க வீட்டுக்கு போய் காசு வந்து நிறைய செலவு பண்ணி பல லட்சக்கணக்கில் கொடுத்து, தயவு செஞ்சு நீங்கள் வந்துடாதீங்க, உங்களுக்கு நான் வேறு மூலமாக வந்து சலுகை செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே, சரி நமக்கு ஒன்றுமே செய்யாமல் காசு வருதுல்ல, அது நமக்கு லாபம் தானேன்னு சொல்லிட்டு இந்த ஏலத்துக்கு எடுக்கிறதுக்கு வந்து நிறைய பேரை வந்து வராவிடாமல் பண்ணிடுறாங்க. சந்திரகலா ஏற்பாடு பண்ண கரெக்டாக காலையில் சாமுண்டேஸ்வரியை அழைச்சிட்டு இங்கே ஏலம் எடுக்கிறதுக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே பார்த்தா சுற்றி முற்றி சேர்லாம் போட்டு எம்டியாக இருக்குது, என்ன யாரையுமே காணோம், நம்ம வந்து அவ்வளோ பெரிய சொத்தை வந்து விற்க போகிறோம், என்னோட சென்டிமெண்ட்டானது, ஆனால் வாங்குறதுக்கு ஆளே வரலையே அப்படின்னு சொல்கிறப்ப, அக்கா நீ ஒன்றும் அவசரப்படாத, பத்து மணிக்கு தான் வந்து ஏலம் ஆரம்பிக்க போகுது, இப்போ தான் வந்து அதிகாரிகள்லாம் வந்து எல்லாத்தையும் வந்து டேபிள்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க, நீ நினச்சபடியே இந்த க நல்ல காரியம் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ நினச்சதை நடத்தி காட்டுறது வந்து உன்னால் ஒன்றுமே செய்ய முடியாது, கூடவே இருந்து அதை என் புருஷனுக்கு மாற்றி கொடுத்து இவ்வளோ நாள் வந்து உன்கிட்ட அவமானப்பட்டதுக்காக நாங்கள் திருப்பி கொடுக்க போகிறோம், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து, அப்போ தான் வந்து உனக்கு அசிங்கமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி மனசுக்குள்ளேயே நினச்சி சிரிச்சிட்டு இருக்காங்க. அந்த சமயம் கரெக்டாக இங்கே ஒரு ரெண்டு மூணு பேர் வராங்க. வந்தோடனே ஏலத்தை வந்து ஆரம்பிக்கிறாங்கன்னே சொல்லிடலாம். கரெக்டாக பத்து லட்சம் இருபது லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. கடைசியில் வந்து ஒரு கோடி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொன்னோன்னே சந்திரகலா வந்து இவங்கக்கிட்ட வந்து தொண்ணூறு லட்சம் தான் கொடுத்துருக்காங்க, என்ன இது ஒரு கோடி சொல்கிறாங்களே, நம்மளால் எப்படி வந்து மீட்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சந்திரகலா வந்து கண்ணை காமிச்சு கேளு கேளுங்கிறாங்க. ஏன்னா இவர்கிட்ட கையில் காசு இல்லை, எப்படி நான் காசு இல்லாமல் கேட்க முடியும், நீங்கள் கொடுத்ததை விட அதிகமாக போயிட்டுருக்கே அப்படின்னு சொல்கிறப்ப, சரி ஒரு தரம் ரெண்டு தரம் மூணு தரம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஏலத்தை வந்து முடிச்சிடுறாங்க. முடிச்சதுக்கப்புறம் சாமுண்டேஸ்வரி வந்து பரவாயில்ல, இந்த நம்ம நினச்சதோட அதிக காசு தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ சரி நீங்கள் காசை கொடுத்துட்டு கையெழுத்தை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பத்திரத்துலன்னு கேட்குறாங்க. உடனே நில்லுங்க, நான் வந்து கம்பெனியில் வந்து ஒரு மேனேஜர் தான், நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து என் முதலாளி இப்போ க வந்துகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறப்ப என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, காசு கொடுக்க வேண்டிய நேரத்தில் வந்து மேனேஜர்னு சொல்லிகிட்டு இருந்தா இங்கே பாருங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி கிட்டேயும் சந்திரகலா வந்து வம்புழுக்குவாங்க. இதெல்லாம் வந்து செல்லாது, சும்மா வந்து ஏமாத்துறாங்க யார் வேணாலும் அப்படிங்கிற. மேடம் பார்த்து பேசுங்க, எங்கள் பாஸை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும், அவரை பற்றி எதுவும் தெரியாமல் இப்படிலாம் பேசக்கூடாது, அவர் இந்தியாவிலேயே முக்கியமான வந்து பிஸ்னஸ்மேன், தெரிஞ்சுட்டு பேசுங்க அப்படின்னு சொல்கிறப்ப அவர்கிட்ட திரு பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் இல்லை, லட்சக்கணக்கில் வந்து அவர்கிட்ட வந்து சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப சந்திரா வந்து கொஞ்சம் அமைதியாக இருக்கியா, அவர் தான் இவ்வளோ தூரம் சொல்கிறாரு, அவ்வளோ பெரிய ஆள் வரப்போகிறாருன்னு, யார் வராங்கன்னு நானும் பார்க்குறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிறப்ப வெயிட் பண்ணுறாங்க. என்ன சார் நீங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏலத்தில் கேட்குறப்ப கரெக்டாக வந்து இதோ கார் வந்துருச்சுல அப்படின்னு சொல்லிட்டு மாசாக வந்து காரில் வராங்க. வந்தோடனே அப்படி யார் நம்ம ஊருக்கு வராங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கார் கதவை திறந்துட்டு கார்த்தி வந்து செம மாசாக கோட் சூட்டோடு வந்தோடனே இந்த பக்கம் அதிர்ச்சி ஆயிடுறாங்கன்னே சொல்லிடலாம். யார் இவனா ஏன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இந்த டிரைவர் பையன் வந்து காசு கொடுக்க போகிறானா அப்படிங்கிறப்ப வாயை மூடிட்டு பேசாமல் இருக்கீங்களா, அவர்கிட்ட திட்டத்தட்ட வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இருபது முப்பது கம்பெனி இருக்குது, இந்தியா ஃபுல்லாக வெளிநாட்டு ஃபுல்லாக எத்தனை கம்பெனி இருக்குது தெரியுமா, அவரோட வந்து அவர் முன்னாடி நீங்கள் பார்க்குறதே பெருசு, அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்காமல் அவரை நினச்சா பார்க்க முடியாது, ஏதோ வந்து இன்றைக்கி அதிசயமாக நாங்களே அவரை பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி தேவையில்லாமல் பேசுகிற வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் பத்து பதினஞ்சு பேர் வந்து கரெக்டாக வந்து வழி விடுங்க வழி விடுங்க பாஸ் வராரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாசாக வராங்க. வந்தோன்னா கையெழுத்தை போ போடலான்னு போகிறப்ப சாமுண்டேஸ்வரி நிப்பாட்டுறாங்க. இவருக்கெல்லாம் நான் வந்து விற்கணுங்கிற என்ன அவசியமும் கிடையாது, இதை நான் விற்கலை அப்படிங்கிறப்ப மேடம் ஏலம் முடிஞ்சாச்சு, காசு அவர் கொடுத்ததை நீங்கள் வாங்கியாச்சு, அதுக்கப்புறம் முடியாது அப்படின்னு மாற்றிலாம் பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கையெழுத்து கார்த்தி போட்டுட்டு மாசாக வந்து இந்த பக்கம் கூலிங் கிளாஸ் போட்டுட்டு இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரிக்கிட்டே சந்திரகலா பார்த்து வந்து சிரிக்கிறாங்க. என்ன இதுக்கு முன்னாடி என்ன இப்படிலாம் பார்த்தது இல்லைன்னு நினைக்கிறீங்களா, அதிர்ச்சியாக நிற்கிறீங்களா, இது எனக்கு வாங்குறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, நான் ஒரு சொடக்கு போட்டால் இது மாதிரி நூறு கம்பெனி கூட என்னால் வாங்க முடியும், அப்படி இருந்தும் நான் வந்து எதுக்காக இதை வாங்குறேன் தெரியுமா, இது சிவனாண்டி கைக்கு போகிற மாதிரி எனக்கு தெரிஞ்சுச்சு, அதனால தான் நான் இந்த பக்கம் வந்தேன், அங்கே நிற்கிறானே அந்த ஆள் அவன் சிவனாண்டி அனுப்பி விட்ட ஆள் அப்படின்னு சொன்னப்ப ஏன் சிவனாண்டியை அனுப்பி வச்ச அவன் உள்ளே இருக்கான், என்ன பொய் சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி கேட்டோன்னே இந்த பொய் சொல்கிற வேலை இதெல்லாம் வந்து உங்கள் பக்கத்தில் இருக்காங்களே உங்கள் தங்கச்சி பண்ணுற வேலை, இன்னும் சொல்லப்போனால் இதை அவங்களே கூட வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கலாம், பாவம் உங்களுக்கு வந்து எந்த ஒரு விஷயமும் தெரியாது, கூடி சீக்கிரம் வந்து தெரிய வர்றப்ப நீங்களே வந்து பேசுவீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்கிறாங்க. இந்த பக்கம் சொல்லிவிட்டு வரேன் சின்னத்தை, என்ன உங்களுக்கு லிஃப்ட் வேணும்னா சொல்லுங்கள், நான் வேணால் என் காரில் வந்து இறக்கி விட்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்தி வந்து மாதம் காரை எடுத்துகிட்டு போயிடுறாங்க. உன்னால தான் சந்திரா இப்படி ஒரு அவசர அவசரமாக வந்து நான் இப்படி விற்றுட்டேன், இல்லைன்னு வச்சுக்கேன் எல்லாமே வீணாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டு செம கோவத்தில் வந்து இருக்கிற எல்லா பொருளையும் தட்டி விட்டுட்டு கத்துறாங்க. என்ன ஆச்சு அப்படிங்கிறப்ப வேற என்ன, அந்த ராஜா பையன் வந்து கடைசி நேரத்தில் காரில் கோட் சூட்டோட வந்து இடத்த வாங்கிட்டு போயிட்டான் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ரேவதி வந்து சிரிக்கிறாங்க. என்ன என் புருஷன்கிட்ட தோற்று போயிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு தான் வந்து மோதக்கூடாது யார்கிட்ட மோதுறோன்னு. அதோட முடியுது எபிசோடு.